அனைவருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Swaraj 735 FE tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி என்ன பட்ஜெட்டில் எந்த டிராக்டர் வேணும்னு நம்மளோட வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோவாக போடலாங்க. நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு அதை நீங்கள் வாங்கிக்கலாம். Swaraj 735 FEயோட மாடல் உங்களுக்கு 2015 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஹெச்பி உங்களுக்கு 39 ஹெச்பி கேட்டகிறீங்க. நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்கு போட்டு பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இப்போ தாங்க ரீசெண்டாக உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. புது சீட்டு உங்களுக்கு எல்லாமே டாப்பு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பேப்பர், என்ஓசி எல்லாமே கையில் இருக்குங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. லோன் வேணாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த Swaraj 735 2015 கும்பகோணத்தில் இருக்கிற வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,10,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.